Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டு வாசல் எந்த திசையில் இருந்தால் நல்லது, அதாவது எந்த ஃபேஸிங் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து வாஸ்து சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பெருசாக போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அதில் முக்கியமானதும் ரொம்ப பேசிக்கானதும் இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை கரெக்டாக இருந்துருச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிரும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை மட்டும் நான் மெயினாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நல்ல நேரம் வரும்போது நல்ல வீட்டுக்கு வர்றதும், கெட்ட நேரம் வரும்போது மோசமான வீட்டுக்கு போகிறதும் நான் ஜாதகர்கள் ஜாதகம் பார்க்கறது மூலிமா நான் கண்காணிக்கிறேன். அதனால தான் இந்த ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பேசி பேசி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது இதில் முதல் பாயிண்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரம் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு அமைப்பு, ஓகேங்களா? அது வந்து ராசிக்குள்ளே வராது. இந்த ராசிக்கு இந்த வாசல் அதிர்ஷ்டம், இந்த ராசிக்கு இந்த வாசல் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க சொல்கிறதெல்லாம் வந்து சுத்த பொய், ஓகேங்களா? அவங்க இஷ்டத்துக்கு கதை விட்றாங்க அப்படின்னு அர்த்தம், அது வேறு ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? எல்லாருக்குமே வாஸ்து அப்படின்றது பொதுவானது தான். இது எப்படி அப்படின்னா, இப்போது ஒரு வீடு இருக்குது, ஓகேங்களா? உங்கள் வீட்டு அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க வீட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீடு வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, வீட்டோட நாலு செவுரு மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து காம்பவுண்டு கிடையாது, அதே மாதிரி பால்கனி கிடையாது, இதெல்லாம் நான் பேச வரலை. உங்கள் வீட்டோட நாலு செவுரு இருக்கும் இல்லையா? எல்லார் வீட்டுக்குமே ஒரு நாலு செவுரு இருக்கும். உள்ளே இருக்கிற ரூமு அந்த செவுருலாம் தூக்கிடுங்க. ஜென்ரலாக வந்து ஒரு வீட்டுக்கு நாலு செவுரு அப்படின்றது இருக்கும் அந்த எட்ஜில், ஓகேங்களா? அந்த கா அந்த காம்பவுண்டு விட்டுருங்க, வீட்டோட பால்கனிலாம் விட்டுருங்க, ஓகேங்களா? அதெல்லாம் பேசாதீங்க. ஸோ இந்த வகையில் இப்போ இருக்கும்போது ஒரு ஒருத்தருக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருந்தால் நல்லது, இல்லைன்னா நார்த் ஃபேஸிங் இருந்தால் நல்லது. இது ரெண்டுமே வந்து இருக்கலாம், ரெண்டுமே சேர்ந்தும் இருக்கலாம். அதாவது ஒரு வீட்டுக்கு வீட்டு உள்ளே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, ஓகேங்களா, நல்லா கவனிச்சுக்கணும். நீங்கள் வீட்டு உள்ளே இருக்கிறீங்க, காம்பவுண்டெல்லாம் விட்டுருங்க, பால்கனிலாம் விட்டுருங்க, ஒரு வீடு நாலு செவுரு இருக்குது, உள்ளே இருக்கிற ரூம்ஸ்லாம் விட்டுருங்க. வீட்டோட ஹாலில் சென்டர் பாயிண்டில் நீங்கள் நிற்கிறீங்க, வீட்டோட ஹாலில் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸ்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா வாசல் இருக்கலாம். ஓகே ஓகேங்களா? நீங்கள் நார்த்து பக்கம் வீட்டு உள்ளேருந்து நார்த்து பார்க்குறீங்கன்னாலும் அங்கே வாசல் இருக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது மெயின் என்ட்ரன்ஸை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். காற்று வர வழி அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு நீங்கள் வீட்டோட மெயினில் உள்ளே இருக்கிறீங்க, ஹாலில் நிற்கிறீங்கன்னா என்ட்ரன்ஸை நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒன்று ஈஸ்ட்டு பார்க்கலாம், இல்லை நார்த்து பார்க்கலாம், இல்லை ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் இருக்கலாம். அதாவது ஈஸ்ட்டு என்ட்ரன்ஸும் இருக்கலாம், நார்த் என்ட்ரன்ஸும் இருக்கலாம். இது வந்து ஒரு கரெக்டான ஒரு அமைப்பு. எக்காரணம் கொண்டும் சவுத்து க்ளோஸில் இருக்கணும். வீட்டுக்குள்ளேருந்து நீங்கள் பார்க்கும்போது சவுத்து வந்து க்ளோஸில் இருக்கணும். அதே மாதிரி வெஸ்ட்டும் க்ளோஸில் இருக்கணும். சவுத்து வெஸ்ட்டு ரெண்டும் ஒரு பக்கமாக வரும் இல்லையா, அது ரெண்டுமே வந்து செவுரு எழுப்பி ஃபுல் க்ளோஸில் இருக்கிறது நல்லது. ஃபுல் க்ளோஸில் இருக்க முடியலையா, ஜன்னல் இருக்கா பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஆனால் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் கூட இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதாவது வெஸ்ட்டில் என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடாது, சவுத்துலேயும் என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடாது. என்ட்ரன்ஸ் எல்லாம் இல்லை சார், அதுங்க பால்கனி தான் இருக்குது, நான் அந்த பக்கம் போயிட்டு வருவேன் அப்படின்னா அதுவுமே தப்பு தான், அதுவும் வழி தான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. அதாவது ஈஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஈஸ்ட்டு நார்த்து திறந்துருக்கலாம். நீங்கள் வீட்டுள்ளேருந்து பார்க்கும்போது, மறுபடியும் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து பார்க்கும்போது ஈஸ்ட்டு திறந்துருக்கலாம், அதாவது கிழக்கு திறந்திருக்கலாம், நார்த்து வடக்கும் திறந்துருக்கலாம். ரெண்டுமே வந்து பக்கா, இல்லை ரெண்டுமே திறந்துருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வெஸ்ட்டு அதாவது மேற்கு மூடி இருக்கணும், சவுத்து தெற்கும் வந்து மூடி இருக்கணும். தெற்கு கம்பல்சரி மூடி இருக்கணும். சில பேர் வீட்டில் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஈஸ்ட்டும் திறந்துட்டு வெஸ்ட்டும் திறந்துருப்பீங்க, அதாவது கிழக்கும் திறந்துட்டு மேற்கும் வந்து திறந்துருப்பீங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணக்கூடாது. அப்படி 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 திறந்துட்டா அது தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு சப்பக்கட்டு கட்டுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஈஸ்ட்டு திறந்திருக்கலாம், ஆனால் மேற்கு மூடி தான் இருக்க வேண்டும். அதே மாதிரி நார்த்து திறந்திருக்கலாம், வடக்கு திறந்திருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து தெற்கு தெற்கு வந்து மூடி தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து மேற்கு வந்து திறந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேற்கு பக்கம் உங்கள் வீட்டில் திறந்துருக்கு, வெஸ்ட்டு திறந்துருக்கு அப்படின்னா, இல்லை வெஸ்ட்டு ஃபேஸிங்லேயே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். நிறைய பண இழப்புகள் அதிகரிக்கும், பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது. அதாவது மேற்கு வந்து பார்த்திங்கன்னா சனியோட பக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த பணம் கொடுத்து ஏமாந்து போகிற விஷயங்கள்லாம் அந்த மாதிரி நடக்கும். கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சவுத்து ஓப்பனில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது தெற்கு பக்கம் ஓப்பனில் இருக்கவே கூடாது, இருக்கு சுத்தமாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது, ஓப்பனில் இருக்கவே கூடாது. அப்படி இருக்கிறீங்கன்னா அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறதுக்கு வீடு விற்றுட்டு எங்கன்னா நடு ரோட்டில் போய் படுக்கலாம். அந்த ரேஞ்சுக்கு சொல்ல முடியாத அவ்வளோ மோசமானது. சரிங்களா? சவுத்து க்ளோஸில் தான் இருக்கணும், ஜன்னல் ஜன்னல் கூட அந்த பக்கம் இல்லாமல் இருந்தால் நல்லது, வேறு பக்கம் வச்சுக்கலாம். ஆனால் தெற்கு பக்கம் சவுத்து வந்து மூடி தான் இருக்கணும். திறந்திருந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் கொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல்லையோ மெடிக்கல் ஷாப்லேயோ அமௌண்ட்டு கொட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் யாராவது படுத்த படுக்கையாக இருப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். அந்த வீட்டில் நிம்மதி நிம்மதி இருக்காது. ஒருத்தர் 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 பேசிக்க மாட்டாங்க. நவகிரகம் மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? இது ஏன் அப்படின்னா பூமி இப்போ நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் வீடு இந்த பூமி எர்த்து, ஓகேங்களா? இந்த இது இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? தென்புலத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமிக்கு எப்போவுமே சவுத் போல் வந்து ரொம்ப ஆக்ரோஷம் ஜாஸ்தி, அதாவது எனர்ஜி அதிகம். ஓகேங்களா? இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி தெற்கு பக்கம் திறந்துருக்குன்னா ரொம்ப ஈஸியாக பூமி வந்து இழுத்துக்கும். இதுதான் உண்மை. புவியீர்ப்பு விசை கிராவிட்டி காரணமாக பூமியோட அந்த சவுத் போல்ன்றது ரொம்ப இழுத்துட்டு இழுத்து இழுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சவுத்து ஓப்பனில் இருக்கிறது அப்படின்றது வந்து நல்லதில்லை. வீட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி, நீங்கள் தூங்கும்போது பிரபஞ்ச ஆற்றல் இறங்கும். அந்த எனர்ஜி எல்லாமே உங்கள் உடம்புல இருக்கிற எனர்ஜியும் சேர்த்து தெற்கு பக்கம் போய்கிட்டே இருக்கும் ஓப்பனில் இருந்ததுன்னா. அது நல்ல விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தபடியாக வந்து மேற்கு க்ளோஸில் இருக்கணும். அது ஏன் அப்படின்னா, நீங்கள் அதாவது இந்த பூமியில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போதும் இல்லை, அதாவது இருட்டாக இருக்கும்போதும் சரி, பகலாக இருக்கும்போதும் சரி, ஈ ஈஸ்ட்டு பக்கம்தான் சன் இருக்கும் எப்போவுமே. ஓகேங்களா? சன்னோட அதாவது சூரியனோட ஒளி அப்படின்றது வந்து ஈஸ்ட்லேருந்து மேற்கு நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ஈஸ்ட்டில் கிழக்கில் சூரியன் உதிச்சு மேற்கில் மறையிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் எப்பயுமே வந்து மேற்கில் சூரியன் வந்து மறையாது. ஓகேங்களா? பூமி சுற்றுறதுனால தான் அப்படி தெரியும். மற்றபடி ஈஸ்ட்லேயே தான் இருக்குது சூரியன். ஓகேங்களா? கிழக்குலேயே தான் இருக்கிறதுனால அந்த சூரியனோட ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஈஸ்ட்டு திறந்து வச்சுருக்கீங்க உங்கள் வீட்டிலனா, மேற்கும் வந்து மூடி இருக்குது அப்படின்னா அந்த ஆற்றல் வீட்டுக்குள்ளேயே நிலைக்கும், வீடு நல்லாயிருக்கும். இதே மேற்கும் திறந்து வச்சிங்கன்னா அது பண்ண ஒரு லேயர் மாதிரி போய்கிட்டே இருக்குமே தவிர்த்து நிற்காது எங்கேயும். ஸோ வீட்டில் பிரபஞ்ச ஆற்றல் நிற்கணும் அப்படின்றது தான் வாஸ்து, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ எக்காரணம் கொண்டும் வெஸ்ட்டும் சவுத்தும் திறக்கவே கூடாது, மூடி தான் இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் வீட்டுக்கு வெளியிலேருந்து பார்க்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே ஹால்லேருந்து தான் பார்க்கணும், கவனிக்கணும். இதில் நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இல்லை மோசமான டைம் வரும்போது சவுத்து ஓப்பனில் இருக்கிற வீட்டில் தான் போய் இருந்திருப்பீங்க. இது நல்லா நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த ஒரு அமைப்பு அப்படின்றது உங்கள் வீட்டுக்கு மட்டும் கிடையாது. உங்கள் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போட்டாலும் அதுதான், இதே ப்ரொசீஜர், இதே தான், சேம் மெத்தடு தான். ஓகேங்களா? நீங்கள் ஒரு வேலை செய்கிற இடம் ஆஃபீஸ் மாதிரி போடுறீங்கன்னாலும் சரி, நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் இதே தான், வாடகை வீட்டில் இருந்தாலும் இதே தான். வாடகை வீட்டில் இருக்கிறதுனால வந்து இது மாறும்லாம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் அதே தான். நான் ஆல்ரெடி சொன்னது தான். நீங்கள் வந்து காம்பவுண்டெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் பில்டிங்கெல்லாம் விட்டுருங்க, அந்த கதைக்கெல்லாம் போகாதீங்க. உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் உங்களுடைய அப்பார்ட்மெண்ட், ஓகேங்களா, அதை மட்டும் பாருங்கள். ஸோ அதுதான் மெயின். ஸோ ஈஸ்ட்டு திறந்திருக்கலாம், நார்த்து திறந்திருக்கலாம், தப்பு கிடையாது. வெஸ்ட்டும் சவுத்தும் க்ளோஸில் இருக்கிறது தான் மிக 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 உத்தமம். இந்த வாஸ்து கரெக்டாக இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே பிரபஞ்சாற்றல் பெருசாக இருக்காது. அதனால் நல்ல நேரம் வந்தாலும் பெருசாக நன்மைகள் நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கெட்ட நேரத்தில் இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காகவே மோசமான ஒரு வீட்டை பார்த்து தான் ரெண்ட்டுக்கோ இல்லை புதுசாக வாங்குகிற வீட்டுக்கோ போவீங்க. அதனால் வந்து இது முக்கியமாக இந்த டைமில் வந்து தெரிய தேவைப்படும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி சில பேரை வந்து இடம் வாங்க வைக்கும், வீடு கட்ட வைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். எனக்கு கண்டிப்பாக தெரியும் நிறைய பேருக்கு வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பாதி பேருக்கு புரியாது. புரியலைன்னா மறுபடியும் போட்டு கேட்டு பாருங்கள். அப்பயும் புரியல உங்கள் ஜாதகப்படி இல்லை ஏதாவது தேவைப்படுனா கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தேவையான நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது இந்த விஷயத்தில் வந்து வீடியோவில் வந்து ரொம்ப நேர்மையாக கரெக்டாக இருக்கிறத இருக்கிறபடி சொல்லியிருக்கிறேன். இது வந்து எல்லா ராசிக்கும் பொருந்தும், எந்த எந்த ராசியாக இருந்தாலும் இதே தான். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு மாதிரி தான் வாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. அது வந்து சப்பக்கட்டு கதை விட்றாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இது வந்து பேசிக் தான், ஓகேங்களா. இதுக்கப்புறம் உள்ளே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கலாம். இத்தனை அடியில் இத்தனை அடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் ஏறணும் எந்த பக்கம் இறங்கணும் அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து வேறு. ஆனால் பேசிக் அப்படின்னா இதுதான். இது இது கரெக்டாக இல்லைன்னா உள்ள இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அப்படின்றதுனால தான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.